ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களின் சம்பளம், நிலுவைத் தொகை மற்றும் பென்ஷன் உயர்வு குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசு அகவிலைப்படி உயர்வை தற்போது அறிவிச்சிருக்காங்க. அதோடு சேர்த்து கூடிய விரைவிலேயே எட்டாவது சம்பள கமிஷனையும் அமல்படுத்த போகிறாங்க. ஸோ இதோட ஏழாவது சம சம்பள கமிஷன் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அது முடிந்து எட்டாவது சம்பள கமிஷன் அமலுக்கு வரும்போது ஊழியர்களோட சம்பள ஹைக் வந்து முப்பத்தி நாலு பர்சன்ட் வரைக்கும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எட்டாவது சம்பள கமிஷனோட குழு வந்து அமைக்கப்பட்டு அது அந்த குழுவின் முடிவானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எண்டுலேயோ அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஸ்டார்டிங்லேயோ வரலான்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் அந்த அரியர் தொகை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்தே கணக்கிடப்பட்டு அனைத்து சம்பளதார ஊழியர்களுக்கும் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கும் சம்பள உயர்வு மற்றும் பென்ஷன் உயர்வு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான அறிவிப்பும் கூடிய விரைவிலேயே வெளியிடப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.